தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரமே கிருஷ்ண அவதாரமாகும். கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்ற பல பெயர்களில் கொண்டாடி வருகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணரே நம் வீட்டுக்கு வருவதாக ஒரு ஐதீகம். திருமணமானவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி விரதமிருந்து வழிபட்டால் விரைவில் அந்த கிருஷ்ணரே குழந்தையாக வந்து அவதரிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆவணி பத்து திங்கட்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் அஷ்டமி திதி ஆரம்பமாகும் நேரம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அதிகாலை மூன்று முப்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பமாகி அஷ்டமி திதி முடிவடையும் நேரம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு பதினெட்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.